அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். நேரிலே நாம் நாளும் ஒரு திருக்குறள் என்ற நிகழ்விலே சந்திக்கின்றோம். இன்றைக்கு ஒரு குறள் பார்ப்போமா? குடி செயல் வகை என்ற அதிகாரத்திலிருந்து 1029வது குறளை இன்றைக்கு பார்க்கிறோம். நேரிலே இந்த குறளிலே வள்ளுவர் என்ன கருத்தை முன்வைக்கிறார்னு சொன்னா, இந்த குடும்பத்துக்காக ரொம்ப கஷ்டப்பட்டு உழைக்கிறான் பாருங்க, அவனை பார்த்து அனுதாபப்படுகிறார், பரிதாபம் கொள்ளுகிறார், பச்சாத்தாபம் கொள்ளுகிறார், கருணை கொள்ளுகிறார், இரக்கம் கொள்ளுகிறார். எப்படின்னா, நீங்க குடும்பத்துல பார்க்கலாம், குடும்ப முன்னேற்றத்துக்காக சகல சகல விதமான அவமானங்களை எல்லாம் பொறுத்து கொண்டு, குளிர் என்றும் வெயில் என்றும் மழை என்றும் பாராமல், காலை என்றும் மாலை என்றும் இரவென்றும் பாராமல் உழைக்கிறானே, அவனுடைய உடம்பு என்ன ஆகும்? எல்லா துன்பங்களும் வந்து குடியிருக்கக்கூடிய இடமோ அவனுடைய உடம்பு அப்படின்றார் வள்ளுவர். எங்க அம்மா சொல்லுவாங்க, எங்க அப்பா ரொம்ப கஷ்டப்பட்டு குடும்பத்தை உழைப்பாரு, என்னத்துக்கு இந்த பாடுபடுற, ஏன் இப்படி உடம்பு இப்படி இதாகுது, கம்முன்னு இரு, நம்ம பசங்கெல்லாம் முன்னுக்கு வரணும், அப்போதான் நாம உழைக்கலாம், நாம சௌகரியம் பார்த்தோம்னா பிள்ளைங்க எப்படி வளருவாங்கன்னு வர. அதான் ஒரு குடும்ப முன்னேற்றத்திற்கான அடையாளம். அதான் வள்ளுவர் சொல்றாரு, குடும்பத்துக்காக பாடுபட்டு உடல் சோர்வு அடைபவனை பார்த்து வள்ளுவர் இரக்கம் கொள்கிறார். பாருங்க, இடும்பைக்கே கொள்கலம் கொள்ளு. கொள்கலம் என்றால் கொட்டி வைக்கக்கூடிய இடம். இப்ப நெல்லு, சாமை, கொள்ளு, வரகு, கேழ்வரகு இதெல்லாம் கொட்டி வைக்கக்கூடிய இடம் இருக்கு இல்லையா? அரிசி பருப்பு எல்லாம் கொட்டி வைக்கிறோமா இல்லையா? ஒரு இடத்துல ஒரு பாத்திரத்துல அல்லது ஒரு பெரிய குதிரில கொட்டி வைக்கிறோமா இல்லையா? அதுபோல துன்பங்கள் எல்லாம் கொட்டி வைக்கக்கூடிய இடம், சேர்த்து வைக்கக்கூடிய இடமா இது இவனுடைய உடம்பு. இடும்பைக்கே கொள்கலம் கொள்ளோ. கொள்கலம் என்றால் அந்த பொருள்களை தாங்கி இருக்கக்கூடிய ஒரு பாத்திரம். கலம்னா பாத்திரம், கொள்கலம் என்றால் கொள்ளக்கூடிய பாத்திரம். அரிசியை கொண்டிருக்கக்கூடியது, நெல்லை கொண்டிருக்கக்கூடியது, அல்லது வேறு பொருள்களை எல்லாம் தன்னிடத்தில் வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு பெட்டின்னு வச்சுக்கோங்க. அப்போ அது ஒரு கொள்கலம். துன்பங்களை எல்லாம் சேர்த்து வைக்கக்கூடிய, தேங்கி இருக்கக்கூடிய, பார்த்து கொட்டி வைத்திருக்கக்கூடிய பாத்திரமா இந்த உடம்பு. இடும்பைக்கே கொள்கலம் கொல்லோ. குடும்பத்தை குற்றம் மறைப்பான் உடம்பு. இந்த குடும்பத்துக்கு ஒரு குற்றமும் வராமல் அதை பாதுகாக்கிறானே, மறைக்கிறானே. குற்றத்துக்கே குடும்பத்துக்கு ஒரு குற்றம் வந்தா கூட அதை மறைக்கிறான். தன்னுடைய உழைப்பினாலே, தன்னுடைய அறிவினாலே, தன்னுடைய ஆற்றலினாலே, தன்னுடைய ஆளுமை திறனினாலே அவன் வந்து இது பண்றான். தன் குடும்பத்துக்காகவே உழைக்கின்ற அந்த அவனுடைய உடம்பு துன்பங்களை எல்லாம் சேர்த்து வைக்கக்கூடிய இடமோ என்று வள்ளுவர் பரிதாபப்படுகிறார். பாருங்க, என்ன அருமையான ஒரு கருணை நிறைந்த உள்ளம் வள்ளுவருடைய உள்ளம். இடும்பை குறளை பார்ப்போமா? மீண்டும் குறளை பார்ப்போமா? இடும்பைக்கே கொள்கலம் கொல்லோ குடும்பத்தை குற்றம் மறைப்பான் உடம்பு. அன்பான தேவதை தொலைக்காட்சியர்களே, நாம் மீண்டும் இதே நேரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.